ஜெகத்குருவே சரணம். சம்மர் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகி போச்சு. நம்ம ஹெல்த்தை நம்ம வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக பார்த்துக்கணும். அது ஒரு சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கு. என்னென்னா, இந்த சம்மர் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வெயிலில் போகிறத முதல்ல அவாய்ட் பண்ணணும். எப்போவுமே நம்முடைய ஹெல்த்தை வந்து உங்களுக்கு தெரியாது கிடையாது, இருந்தாலும் நம்முடைய ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும். அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு ரெண்டு மூணு டிப்ஸு. நிறையா வாட்டர் குடிச்சிட்டு இருக்கணும், நிறையா மோர் சாப்பிட்ணும், ஜூஸஸ் சாப்பிட்ணும், தண்ணி நிறையா குடிக்கணும். அதே மாதிரி இந்த வெயில் டைமில் வந்து இந்த மார்னிங் லெவன் டு ஃபோர் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப ஹாட்டான டைமாக இருக்கும் அது. அப்படியே வெளியில் போகணுன்னாலும் ஒரு கேப் போட்டுட்டு போங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு அம்பர்லா எடுத்துகிட்டு போங்க, கொடை எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப லைட் காட்டன் ட்ரெஸ்ஸஸ், அந்த மாதிரி ஒரு லைட் கலர் ட்ரெஸ்ஸஸாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்ப ஹெவியான ஒர்க்ஸ்லாம் வந்து இந்த சன்ரைஸுக்கு அப்புறமா வந்து பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த வெயில் டைமில். ஏன்னு கேட்டால் நம்மளுடைய ஹெல்த் is very important. அது இல்லாமல் நிறையா ஃபீவர் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. குருராஜர் அருளுடன் நம்முடைய அன்பு நெஞ்சங்கள், நம் தளத்தில் இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் ரொம்ப ஆரோக்கியமான நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே நம்முடைய பிரார்த்தனையாக என்னாலும் சமர்ப்பித்து கொண்டிருக்கிறோம். பிரார்த்தனை தாங்க ரொம்ப முக்கியங்க. மற்றவர்களுக்காக நாம் பிரார்த்தனை பண்ணுவது. இன்னைக்கு கூட பார்த்திங்கன்னா என்னுடைய டாக்டர் நான் ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது பக்கத்தில் வந்து ஒரு வேன் ஒன்று போச்சு, ஒரு ஆம்புலன்ஸ் வேன். அப்போ நான் சொல்லிகிட்டே வந்தேன், இந்த மாதிரி எந்த ஆம்புலன்ஸ் வேன் நீ பார்த்தாலும் கண்டிப்பாக நீ எந்த சாமியை எந்த குருவை நீ வந்து பிரார்த்தனை பண்ணுறியோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரே பண்ணிடணும். அந்த ஆம்புலன்ஸில் போகிறவங்களுக்கு வந்து ஹெல்த்து வந்து நல்லபடியாக வரணும் அப்படின்றத மாதிரி நான் சொல்லிட்டு வந்தேன். இப்போ நாம் முதல்ல பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சின்ன ஸ்டோரி. ரொம்ப நாளைக்கு முன்னாடி, வருஷமாக ஆகிட்டுருக்கோம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து, நம்ம தெரியும் உங்களுக்கு, நம்ம வந்து மல்டிமீடியா இன்ஸ்டியூட்டு DMAG மீடியா அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ் வச்சுட்டு இருந்தோம். இருந்தது ஆஃபீஸு. இப்போ வந்து ஆன்லைன் கிளாஸஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு ஒரு அப்பா வராருங்க ஆஃபீஸ்க்கு. அப்பா நல்லா தடபுடலாக இருந்தார் பார்க்குறதுக்கு, நல்ல ஷர்ட்டு, நல்ல ஒரு ஹைஃபையாக, நல்ல ஒரு செல்வந்தர் மாதிரி தான் இருந்தது அவருடைய லுக் பார்க்குறதுக்கு. அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த அந்த வாட்ச், அப்புறம் கையில் போட்டிருந்த ரிங்கு, அப்புறம் கழுத்தில் போட்டிருந்த செயின், இதெல்லாம் பேசிகிட்டே இருந்தார். பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம ஆஃபீஸ் என்ன பண்ணார், அப்படியே ஒரு நோட்டம் விட்டார். நோட்டம் விட்டுட்டு, இவர் ராகவேந்திரர், ராகவேந்திரரை நீங்கள் கும்பிடுறீங்களா சார் அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார், அவரால் தான் சார் நான் இங்கே உட்காந்து உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நான் நம்ம ஆஃபீஸ்க்கு யாருன்னா வந்தால் கண்டிப்பாக குருராஜரை பற்றி பேச கொஞ்சம் கேப் கிடைச்சா கூட நிச்சயமாக பேசிடுவேன். ஆமாம் சார், அவரால் தான் சார் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அவர் பார்த்துட்டு என்னை ஒரு மாதிரியாக பார்த்தார். பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார், நான் கூட ஒரு காலத்தில் ஒரு பெரிய பக்தர் சார் அவருக்கு அப்படின்னாரு. அப்படியானோன்னா நான் சேரை தூக்கி இன்னும் முன்னாடி கூட்டிகிட்டு போயிட்டு, சொல்லுங்கள் சார் அப்புறம் அப்படின்னு அவர்கிட்ட.
ஆனால் இப்போ கிடையாது அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னாரு. இல்லை சார், நான் ஆரம்ப காலத்தில், அவர் சொல்கிறார், ஆரம்ப காலத்தில் நான் சாதாரணமாக வந்து என்னுடைய தொழிலை துவக்கி ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப தீவிரமாக பக்தியாக இருந்தேன். எப்போ வேணாலும் அவரே தான் நினைப்பேன். எப்போ வேணாலும் வியாழக்கிழமை ஆனால் அவர் கோயிலுக்கு போயிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணாமல் வரமாட்டேன். எல்லாரையும் mantralayam கூட்டிகிட்டு போவேன். அவரோட பேரால் நான் நிறைய வந்து நிறையா விஷயங்கள் செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு சார். கஷ்டம் வந்துருந்து அவர் நான் கும்பிட்றதை விட்டுட்டேன் அப்படின்னாரு. நான் உடனே கேட்டேன் அவர்கிட்ட, சரி சார் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. அவர் என்ன சொன்னார், இப்போ நான் துபாயில் இருக்கேன் சார் அப்படின்னாரு. அவர் துபாயில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஃபுட் சம்மந்தமாக ஏதோ ஒரு இதில் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ என்ன சார் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்டேன். அப்போ இதே தான் சார் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. சரி என்ன பண்ணீங்க அப்படின்னா, இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் கடைகளுக்கு போயிட்டு சப்ளை பண்ணுறது. அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஒர்க்கர்ஸ்லாம் கிட்ட ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு தடபுடலாக இருந்த கம்பெனியாக. சரி இப்போ எப்படி அப்படி போனீங்கன்னா, அவர் நான் வணங்குறதை விட்ட பிறகு நான் இங்கே வந்துட்டேன் சார் அப்படின்னாரு. நான் அப்போ தான் சொன்னேன், சார் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் முதல் ஸ்டார்டிங் சொன்னீங்க, அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு எண்டு வந்து சொன்னீங்க. முதல்ல ஆரம்ப கட்டத்தில் அவர் பக்தனாக இருந்தேன், நீங்கள் நிறைய அவர்களுக்காக சத்காரியங்கள் பண்ணீங்க. இடையில வந்து எனக்கு ரொம்ப கஷ்டங்கள் வந்தது, அதனால் விட்டுட்டேன் அப்படின்னீங்க. அதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால், நான் துபாயில் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. நீங்கள் அங்கே போகிறதுக்கு உண்டான நீங்கள் என்ன சார் பிரார்த்தனை பண்ணீங்கன்னு கேட்டேன். கொஞ்ச நேரம் நடந்தது அந்த கான்வர்சேஷன் அவர்கிட்ட. இல்லை நான் வந்து வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் தான் சார் நான் அவர்கிட்ட கேட்டேன் அப்படின்னாரு. கேட்டதை கொடுத்துட்டாரே சார் உங்களுக்கு அப்படின்னு. இல்லையே சார், நான் அதுலேருந்து வெளில வந்த பிறகு தானே சார் இப்படி வந்தேன் அப்படின்னாரு. கிடையாது சார், அதுதான் இல்லை, நீங்கள் அவரை வணங்கினதுனால, வணங்குனதுக்கு அப்புறம் உங்களுக்கு துன்பங்கள் இதெல்லாம் வந்திருந்தால் கூட நீங்கள் கேட்ட பிரார்த்தனை, உங்கள் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய ஒரு கருணா கடாட்ச பார்வை, இது ரெண்டும் சேர்ந்து தான் உங்களை வந்து இன்னைக்கு இந்த நிலையில உயர்த்தி இருக்குது. நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் அதுலேருந்து குயிட்டாக இருக்கீங்க அங்கேருந்து அப்படின்னும் போது அப்போ தான் அவர் யோசிச்சு பார்க்குறாரு. ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பதிலே அவர் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, எழுந்து போயிட்டார். குருராஜர் சில நேரங்களில் சில துன்பங்களை தரார் அப்படின்னா கூட அதுக்கு ஏதாவது ஒரு காரண காரியங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், இல்லாமலாம் இருக்கவே இருக்காது. தேவையில்லாமல் அவசியம் இல்லாமல்லாம் அது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அவரை வந்து அதீத பக்தியோடு அவரை வந்து நீங்கள் வணங்கிட்டே இருக்கீங்க, இருந்தாலும் எங்களுக்கு வந்து கஷ்டம் இருக்குங்க அப்படின்னா அது இருக்கட்டும். அந்த படம் நடந்துட்டு இருக்கு, அந்த படம் நடந்து முடிந்த பின்னால் தான் இறுதியில் தான் நாம் அது ஏன் அந்த கதை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வர முடியும். அதனால் பொறுமை நிச்சயம் அவசியம், பொறுமை வேணும். அளப்பரிய சக்திகள், அளப்பரிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய அந்த பலம் இருப்பவர் தான் நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள்.
அவரை உணரணுங்க கண்டிப்பாக. இந்த யூடியூப் சேனலில் நான் அவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு அடியேன் பேசி கொண்டிருக்கிறேன். அவருடைய அருளால், அவருடைய அனுகிரகத்தால் எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம், எத்தனையோ விஷயங்கள் பண்ணலாம். டெக்னாலஜியாக ஒர்க் பண்ண தெரியும், ஸ்கிரிப்ட் பண்ண தெரியும், எல்லாம் பண்ண தெரியும். இதெல்லாம் இருந்தால் கூட இந்த மூச்சின் முற்றுப்புள்ளி குருராஜா உன் நாமமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு கொள்கையாக வைத்துக்கொண்டு அவருடைய நாமத்தை சதா சர்வகாலமும் எந்த துறையிலெல்லாம் நமக்கு வந்து அந்த சின்ன சின்ன இடைவெளிகள் கிடைக்கிறதோ, ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட அதில் வந்து அவருடைய நாமத்தை உரக்க இந்த உலகம் முழுக்க சொல்ல வேண்டும். பக்தர்கள் அவர்கள் படக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளியே வர வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமே தான் நம்முடைய தார்மீக கொள்கையாக இருப்பதால் மட்டுமே இந்த YouTube channel Sri Raghavendra Vijayam அப்படிங்கிறது இந்த யூடியூப் சேனல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அவருடைய அருளால். அவருடைய நாமத்தால் நாம் ஏதாவது பண்ணணும்னா கண்டிப்பாக அவருடைய அருளும் அனுகிரகமும் வேணுங்க. அவருடைய சைன் இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ணவே முடியாது கண்டிப்பாக. அவரு இன்னும் அவருக்காக நாம் ஒரு சேவையாற்றுகிறோம் அப்படின்னும் பொழுது அவருடைய கருணா கடாட்ச பார்வை அவர் விருப்பப்பட வேண்டும். ஒரு சன்னியாசியை நீங்கள் எப்படி சந்தோஷப்படுத்த முடியும்? முடியுமா? கிடையாது. எல்லாமே நம்ம சந்தோஷத்துக்கு தான் அவர் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். அதாவது அவரை அவரை திருப்திப்படுத்துவோ சந்தோஷப்படுத்துவோ அப்படி சாதா நான் சொல்லுவேன் அடிக்கடி, ஆயிரம் கோடி சூரியன்களின் ஒளி பிரவாகமாக விளங்கும் குருராஜரின் கடலளவு மகிமையை கரண்டியில் அள்ளும் கடைகோடி பக்தன் நான் அப்படின்னு சொல்லுவேன். ஆயுசுகள் குறைய குறைய இன்னும் மனது வந்து வேதனையாக இருக்கிறது. இன்னும் எத்தனை காலம் இது என்ன தெரியுங்களாங்க, அவர் அவரிடம் நீங்கள் நம்பி அவரிடம் சரணாகதி பக்தி செய்து தொடர்ந்து அவரை நீங்கள் பிரார்த்திக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை, நாம் திருப்பி இங்கே வரப்போகிறதில்லை, இங்கே வந்துட்டோம், இது once for all by the God grace. சிலர் வந்து செல்வ செழிப்பான நிலையில் வாழலாம், சிலர் ஏழ்மையில் இருக்கலாம், சிலருக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம், சிலர் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையும் அவரவர்களுக்கு தகுந்தாற்போல் தீர்ப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரே கண்கண்ட குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். இது உணர்தலால் உருவான உரைகள். இது ஏதோ உதட்டிலிருந்து வரக்கூடிய உரைகள் கிடையாது, உள்ளத்தின் அடியாழத்திலிருந்து வரக்கூடிய உரைகளாகத்தான் இந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் குருராஜருடைய பெயரை தெரிந்து கொண்டோம், இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னாலே இந்த சேனலில் அவருடைய நாமம்தான் உச்சரிக்கப்படுகிறது, அவருக்காகத்தான் இந்த சேனல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் பார்க்கிறோம், அவரை பற்றி தெரிந்து கொள்கிறோம் என்பதே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம். ஒரு அசைக்க முடியாத சிந்தனை உள்ளவர்களாக நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உள்ள ஒரு ஸ்க்ரீன் இருக்குங்க, ஒரு சினிமா சினிமா தியேட்டரில் ஒரு ஸ்க்ரீன் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஸ்க்ரீன் அப்படியே தான் இருக்கும். அங்கே வரக்கூடிய காட்சிகள் மாறிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு காமெடி மூவி போகும், திடீர்னு ஒரு ஹாரர் மூவி போகும், திடீர்னு சோக மூவி போகும். ஆனால் எதிரில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் மாறிட்டே இருப்பாங்க, அங்கே போடுற படமும் மாறும். அந்த படத்திற்கு தகுந்தாற் போல் எதிரிலே இருக்கக்கூடிய இந்த ஆடியன்ஸு அழுவாங்க, சிரிப்பாங்க, கைத்தட்டுவாங்க, எல்லாம் நடக்கும். ஆனால் அந்த ஸ்க்ரீன் எப்போவுமே மாறாது. அது போல தான் நமக்குள்ள ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. அந்த ஸ்க்ரீனில் படங்கள் திரையிடப்படுகிறது, அதாவது உங்களுடைய சிந்தனை.
அந்த படங்களுக்கு ஏற்ப, அந்த சிந்தனைகளுக்கு ஏற்ப உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் மாறுது, உங்களுடைய மூடு என்டையராக மாறுது. அப்போ அந்த படங்களை போடுகின்ற ஆப்ரேட்டர் நீங்கள் தான். என்ன படத்தை போடலாம் அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். போட்ட படத்தை எடுத்து பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னாலும் திருப்தி தான், சந்தோஷம் தான். சந்தோஷம்னா ஒரு மகிழ்வு, பூரண மகிழ்வு, ஒரு தெளிவு உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இதெல்லாம் நம்ம எப்போ தெரிந்து கொள்ள போகிறோம்? மனசு நம்மளை அசைச்சிருங்க, கொஞ்ச நேரத்தில் அசைச்சு நம்மளை வந்து காலி பண்ணி சின்ன பின்னமாக்கி புதைகுழியில் தள்ளிவிடும். அது அது அதுக்கு தான் எப்பவுமே விழிப்புணர்வு, அதை கவனமாக இருக்கணும். இதுக்கு ஒரு கதை கூட உண்டு. ஒருத்தர் என்ன பண்ணாராம், ஒரு ஒரு ஜென் மாஸ்டர் கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாராம், நான் வந்து என்லைட்டன் ஆகணும், நான் வந்து ஞானம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்குறாராம். அவர் என்ன பண்ணாராம், குதிரையை வந்து ஒருத்தர் ஓட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, குதிரையை நான் தான் ஓட்டுகிறேன் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் உண்மையிலே பார்த்தா குதிரை தான் அவரை அமர்ந்து கொண்டு டைரக்ஷன் எடுத்துன்னு போகுது அப்படின்னாராம். சாமி எனக்கு புரியலையே நீங்கள் சொன்னது அப்படின்னோடனே, நான் குதிரை சொன்னது உங்களுடைய மனம் அப்படின்னு சொன்னாராம். உங்கள் மனம்தான் உங்களை டிரைவ் பண்ணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய மனதை டிரைவ் பண்ணுறதா நினைக்கிறீங்க. எப்பொழுது இது நிற்கிறதோ அப்போ தான் என்லைட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னாரு. அப்போ நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்கும்பொழுது, உங்கள் உள்ளத்திலே, அதாவது உங்களுடைய சிந்தனையில், சிந்தனை அந்த mind இல் வரக்கூடிய எண்ணங்களுக்கெல்லாம் உடனடியாக நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படாமல் ரியாக்ட் பண்ணாமல் பொறுமையாக பார்த்துட்டே இருங்க. ஸ்க்ரீனில் என்ன படம்னா ஓட்டும், அமைதியாக பார்த்துட்டே இருங்க. நோ மோர் ரியாக்ஷன்ஸ், சைலண்ட்டாக இருங்க, அமைதியாக பார்த்துட்டு இருங்க. அது ஜஸ்ட் பாசிங் க்ளவுட் மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து போயிடும். அதில் எது முக்கியத்துவம் வாய்ந்தது, எது முக்கியத்துவம் இல்லாதது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் நம்முடைய மனதை பகுப்பாய்வு செய்வதற்கு நிறைய தகவல்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, ராயரிடம் பிரார்த்தனை பண்ணும்பொழுது அந்த அவருடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த அருளை வாங்கி அப்படியே நம்ம கையில் வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ஃபுட்டு இருக்குது, ஒரு பஞ்சாமிர்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பஞ்சாமிர்தம் போய் நம்ம வாங்கணும். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பேப்பர், ஏதோ ஒரு வந்து அழுக்கான பிளேட், அதில் போய் வாங்குறது எப்படி இருக்கும்? ஒரு பிளேட் எடுத்து இல்லை ஒரு இலை எடுத்து அது நன்காக நன்றாக தூய்மை செய்து அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்து நம்ம வாங்குறது எப்படி இருக்கும்? அதுதான் அந்த பஞ்சாமிர்தம் அப்படிங்கிற அவருடைய அருளை வாங்குவதற்கு முன்னால் இந்த பாத்திரத்தை நாம் சுத்தம் செய்வது எப்படி அப்படின்னா, இது எல்லாருக்குமே வந்து தடுமாற்றம் அப்படிங்கிறது நான் பேசிட்டதால் மட்டுமே கிடையாது. அது ஒவ்வொரு கணமும் நம்மை நாம் கவனித்து கொண்டு தான் இருக்க வேண்டும். நம் உள்ளத்திலே எழுகின்ற சிந்தனையை கவனிக்க வேண்டும். நாம் என்ன சொல்கிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். அதுதான் விழிப்புணர்வு, அதுதான் வந்து அந்த மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே நாம் வந்து நம்முடைய எண்ணங்களில் கவனமாக இருப்பது. அதனால இந்த மாதிரி சிந்தனைகளில் சற்று கவனமாக இருக்கும் பொழுது அவர் முன்னால் போய் நம்ம நின்று பிரார்த்தனை பண்ணும்பொழுது உடனடியாக அந்த பிரார்த்தனை அவர்கிட்ட நான் ஒரு ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு ஃப்ரீக்குவன்சியில் குருராஜரை நாம் தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஃப்ரீக்குவன்சி உடனடியாக ஓப்பன் ஆகிடுங்க அந்த இடத்துல.
இது ஏதோ அலங்கார வார்த்தைகள் எல்லாம் கிடையாது. இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நிறைய அன்பு நெஞ்சங்கள். ஆனால் அனுபவிப்பவர்கள் ஒரு காலும் வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க, சைலண்ட் ஆயிடுவாங்க, அமைதி ஆயிடுவாங்க. நீங்கள் அவருடைய பரிபூரண அருளையும் ஆசிகளையும் அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம் முழுமையாக அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வார்த்தையில் ஒரு கனிவு பிறந்துவிடும். எதற்கும் சரின்னு சொல்வீங்க. ஆனால் ஒருவரும் உங்களை தவறாகவும் சொல்ல முடியாது, உங்கள் மீது தவறு இழ இழைக்கவும் முடியாது. கண்டிப்பாக அது அவருடைய அருள் அரணாக நின்று காப்பாற்றும். எது நடந்தாலும் அவரே கதி, எது நடந்தாலும் அவரே காரணம். நான் ஒரு பம்பரம் தான் குருராஜா, நீங்கள் தான் சாட்டை. குருராஜா, நான் பட்டமாக உயிரே பறந்தாலும் கூட அந்த பட்டத்தின் கயிறின் நுனி உங்களது கையில் இருக்கிறது குருராஜா. இதுதாங்க சரண்டர் பக்தி. It is surrender பக்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒரு பக்தி இருந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் குருராஜருடைய அருளினாலும் ஆசிகளினாலும் உங்களுக்கு கிடைத்துவிடும். எப்படி சார் கிடைக்கும்னா, கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது அவர் மீது பரிபூரண நம்பிக்கை, சரணாகதி பக்தி, அவருடைய கடைக்கண் பார்வையை பெறுவதற்கு உண்டான வகையில் நீங்கள் செலுத்தக்கூடிய பாசம். அவர் அந்த அளவுக்கு அவர் மேலே லவ் அண்ட் அஃபெக்ஷன் அவர் மேலே வரணும் நமக்கு. அது வரலன்னா எப்படி வர வைக்கிறதுன்னு ட்ரை பண்ணுங்க. சார் எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை சார், ஏதோ வீட்டில் சமைக்கிறத வெந்ததை சா வெந்ததை உண்போம், விதி வந்தால் சாவோம் சிலர் சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஏதோ சாப்பிடுவோம் தூங்கிடுவோம் சார். இந்த மாதிரி மென்டாலிட்டி உள்ள மனிதர்கள் கூட இருக்கிறார்கள். பெருசாக என்னத்தங்க அலட்டிக்கிறது, ஏதோ வேலைக்கு போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா தூங்கணுமா, ஜஸ்ட் ஓகே நல்லது அப்படி இருக்கிறது கூட நல்லது தான். ஆனால் பிறந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள், வாழ்க்கையில் பல்வேறு பொறுப்புகளை தன்னுள் சுமந்து கொண்டு பல பாத்திரங்களில் முழுமையாக உங்களுடைய திறன்களை காண்பித்து உங்களை யார் என்று நிரூபிப்பதற்கு உண்டான பொசிஷனில் இருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள், துன்பங்களினால் வாடிக்கொண்டிருப்பவர்கள், உடல் உபாதைகளால் உழன்று கொண்டிருப்பவர்கள், நாமெல்லாம் எங்கே போகிறது? நல்லா சாப்பிட்டவங்களுக்கு நல்லா ஏப்பம் வரும். பசி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கே போவாங்க, யார்கிட்ட போய் கேட்பாங்க? எடுத்துட்டோம், பிறவி எடுத்துட்டோம், யார்கிட்ட போய் கேட்பீங்க? எல்லாரும் சொல்லிடலாம். சாதாரண இன்னொருத்தருடைய வழியை வந்து மற்றவர்கள் மிக எளிமையாக சொல்லிவிடலாம், இது இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, அப்படி சரியாயிடும்னு சொல்லிட்டு. அந்த வலியும் வேதனையும் யாருக்கு தெரியும் என்றால் அந்த பர்டிகுலர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவர்களுக்கு யார் ஆறுதல் சொல்வது? சொல்லிட்டு போயிடலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய வடிகால் தான் நம்முடைய குருராஜருடைய அருளும் அனுகிரகமும் இருந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. குருராஜரின் அருளோடு ஆசிகளோடு மிகுந்த சந்தோஷத்துடன் இகபர சுகம் ஆனந்தம் அனைத்தும் பெற்று நீங்கள் அனைவரும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதையே என்னுடைய பிரார்த்தனைகளாக mantralayam மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.